ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு அன்பான உறவு முறைகள் நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நல்லா ஆசைப்படுவோம். உறவு முறைகள் மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நம்மளை மதிக்கணும்னு சொல்லி நிறைய டைம் என்ன செய்வாங்க, மனிதனான பிறந்த எல்லாருக்கும் ஒரு வித ஆசை இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த ஆசைகள் நிறைவேறாத பட்சத்தில் மனசு சோர்வாயிரும். இப்படி உங்கள் மதிப்பை உயர்த்தணும்னா நீங்கள் என்ன பண்ணுனா உங்கள் மதிப்பு உயரும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால் நீங்கள் லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம வாழ்க்கையில் நம்ம மதிப்பு உயரணும்னா இன்றைய காலகட்டத்தில் பணத்துக்கு இருக்கிற மதிப்பு மனுஷனுக்கு இல்லை அப்படின்னே சொல்லுவேன். ஒரு மனுஷன் நல்ல பெரிய பணக்காரனாக இருந்தால், பண வசதியோடு இருந்தால் எல்லாரும் அவங்கள மதிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பணம் இல்லாத பட்சத்தில் அந்த ரெஸ்பெக்ட், அந்த மரியாதை கம்மியாயிட்டே இருக்குது. அந்த சுய மரியாதைங்கிறது இழந்து போய் நிற்கிறாங்க. அப்போது நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு நம்மளுக்கு பணம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வரவே வராது. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், நம்ம சமைச்சு சாப்பிட்ற ரைஸ் எடுத்துக்கிடுங்க, அரிசி. முதல்ல அந்த அரிசி விளையிறது வந்து ஒரு வயல் பகுதியில் தான் விளையுது. அந்த நிலத்தை உழுது அதில் வந்து அந்த அரிசி விதையை விதைச்சி அது கதிர் மாதிரி வந்த பிறகு அதை அறுத்து அதிலிருந்த நெற்கதிர்களை எடுத்துட்டு அதுலேருந்து நெல்லை தனியாக செப்பரேட் பண்ணி அந்த நெல்லை பழையபடியும் என்ன பண்ணுவாங்கன்னாக்கி அந்த நெல்லில் உள்ள தோடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த அரிசியை மில்லில் கொண்டு திரித்து அழகான அரிசி வந்த பிறகு அதை சமைச்ச பிறகு தான் நமக்கு என்ன ஆகுது, சாப்பாடாக நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்ருக்கோம். அப்படி தானே? அப்போ நம்ம சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு அந்த அரிசி வரணும்னு எதிர்பார்த்தோன்னா வருமா? வராது. அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் மதிப்பு வேணும், மரியாதை வேணும்னு நம்ம ஆசைப்பட்டுட்டு சும்மா, அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அப்படியே இன்னைக்கு வர லைஃப்பில் நம்ம அப்படி இருந்துட்டு இருந்தோம்னா நம்ம மதிப்பு கண்டிப்பாக உயரவே உயராது. நம்ம மதிப்பு அப்படியே தான் இருக்கும், தாழ்ந்து தான் போகும். அப்போ அந்த மதிப்பு உயரணும்னா நம்ம வந்து நம்மளுக்கு இருக்கிற உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அதில் உங்கள் கான்சன்ட்ரேஷனை கொண்டு வாங்க. அதை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கு ஒரு தொழில் தெரியும்னா அந்த தொழிலை எப்படி நம்ம மெருகேற்றி இன்னும் மேலே அதில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும். ஏன்னா காலம் பொன் போன்றதுன்னு சொல்லியிருக்காங்க. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. உங்களுக்கு இருக்கிற கடமை வந்து கண் போன்றது, காலம் பொன் போன்றது. அதாவது இன்னைக்கு இருக்கிற இந்த டைமை நாளைக்கு பார்க்குறதுக்கு கஷ்டம். டைம் இருக்கும், ஆனால் இன்னைக்கு இந்த டைம் வந்து நாளைக்கு வராது, அது போயிடும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் போயிடுச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இனி வரோன்னு பார்த்தீங்கன்னா வராது. அப்போ அந்த வ காலங்கள், அந்த காலம் நமக்கு பிரயோஜனமாக யூஸ் பண்ணணும். நமக்கு இருக்கிற அந்த திறமையை மெருகேற்றணும். எதில் நம்மளுக்கு சம்பாதிக்க முடியும் அதை யோசிங்க. ஒவ்வொரு டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் அதில் ஏதாவது புதுசாக கண்டுபிடிக்க முடியுமா, ஏதாவது நமக்கு பிரயோஜனமாக ஏதாவது பண்ண முடியுமா, அதில் தான் நம்ம யோசனையை கொண்டு வரணுமே தவிர அடுத்தவங்க நம்மளை யோ மதிக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம அனுதினமும் யோசித்து யோசித்து இருந்தோம்னா அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னது? காலத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, டைமை வேஸ்ட் ஆகக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு கூலி தொழிலாளியாக வேற இருக்கலாம். அந்த தொழிலில் முழு கவனத்தோட செயல்படணும். அப்படி செயல்படும் போது நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்கன்னு வைங்களேன், அங்கே வந்து ஒரு குரூப்பாக நிறைய பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் தொண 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 தொணன்னு பேசாதீங்க. அப்படி நம்ம நிறைய நல்ல வள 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 வளன்னு பேசும்போது நம்ம மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை அவங்க பார்வைக்கு ஏளனமாக தெரியும். எப்போ பாரு நொடு நொடு நொடுன்னு என்னதான் ஒன்று பேசிட்டே இருப்பாங்க, இவங்க குணமே இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஒரு நல்லது நம்ம சொல்ல வந்த அவர் அதை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அப்போ நம்ம பேசுகிற வார்த்தை, நம்ம என்ன பேசணும், எதை பேசணும், எந்த இடத்துல எப்படி பேசணும், அதில் ஒரு கிளாரிட்டி வேணும், அதில் ஒரு தெளிவு வேணும். தொண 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 தொணன்னு பிரயோஜனம் இல்லாததெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது அங்கே நம்ம மதிப்பு கெட்டுறதுக்கு நம்மளே ஒரு காரணமாக மாறி போயிடுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்கிட்ட நம்ம பேசுகிறோன்னா அவங்களுக்கு முதல்ல மதிப்பு மரியாதை கொடுக்கணும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மதிப்போடு மரியாதையோடு நம்ம ஒருத்தங்கள்கிட்ட பேசும்போது தான் அவங்க நம்மளை என்ன செய்வாங்க, மதிப்பாங்க. அதே போல் நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதாவது நம்ம சுய நலத்துக்கு, நம்முடைய உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்திற்கும் நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், நம்ம ட்ரெஸ்ஸு, நம்ம நடக்கிற நடை, பார்க்கிற பா பாவனைகள் எல்லாமே அடுத்தவங்க பார்க்குறதுக்கு மதிப்பு நிறைஞ்சதாக இருக்கணும். கூடுமளவும் நம்ம வந்து நம்ம மேலே நம்ம கவனம் செலுத்துவங்களா இருக்கணும். நமக்கு என்ன பிடிக்கும், நமக்கு என்ன பிடிக்காது, நம்ம உடம்புக்கு எது ஆரோக்கியம், நம்மளுக்கு உடம்புக்கு எது ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே என்ன செய்யணும், செதுக்கணும். நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்கும், அடுத்தவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களை யோசிக்கிறத விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையை எப்படி மேலே கொண்டு வர முடியும், என்ன பண்ணால் வாழ்க்கை தரம் மேலோங்கும், அதை நம்ம என்ன செய்யணும் யோசித்து அதுக்கு நம்ம முதலிடம் கொடுத்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி நடக்க ஒப்பு கொடுக்கணும். நினைக்கிறது மட்டும் இல்லை, செயல்படுத்தணும் அதை.
இப்போ ஒரு தொழிலை தொடங்கினா நல்லா லாபம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோன்னா அதை யோசிச்சுட்டே இருந்தால் அங்கே வந்து நடக்காது, அதை செயல்படுத்தணும். இப்படி நம்ம நம்ம வாழ்க்கைக்கு என்ன முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அடுத்தவங்க நம்மளை மதிப்பாங்க. அதாவது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு பாவம் செய்யக்கூடாது. அது ஒரு பாயிண்ட்ஸ். சிலவங்க பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஏதாவது அளவு கடந்து அன்பு வச்சிருவாங்க. அந்த அன்பு இல்லாமல் நான் வாழ முடியாது அப்படிங்கிற நிலைமையில வர அந்த அன்பு அவங்கள அடிமையாக்கி வச்சிருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்பு வச்சிருந்த அந்த பர்சன், அந்த நபர் வந்து இவங்களை மதிக்காம இவங்களை பிடிக்காம விட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ அப்படி விட்டுட்டு போன உடனே இவங்க அடுத்த வேலையை செய்யாமல் அடுத்த இதில் கவனம் செலுத்தாமல் அதையே யோசித்து அதுக்குள்ளேயே இருப்பாங்க. அதுலேருந்து வெளியே வர முடியாமல் பல கெட்ட பழக்கங்களுக்கும் அடிமையாகுவாங்க. இப்போ ஒன்றே ஒன்று இப்படிப்பட்டவங்க யோசிக்கணும். உங்கள் மதிப்பை நீங்கள் உயர் மேலே கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை மதிக்காத, செல்ஃப் ரெஸ்பெக்ட் தராத, உங்கள் உணர்வுகளை புரிஞ்சிக்காத அந்த உறவு உங்கள் கூட இருந்தால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க இருந்து என்ன பண்ண போவாங்க சொல்லுங்கள், யோசித்து பாருங்க. உங்களை புரிஞ்சிக்காம உங்களை எவ்வளோ மட்டம் தட்டி பேசணுமோ, தரந்தாழ்த்தி பேசணுமோ, அவ்வளோக்கு மட்டம் தட்டி தரந்தாழ்த்தி உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கிற அந்த உறவுக்கு நீங்கள் அடிமையாக இருந்தீங்கன்னா, அந்த உறவு அந்த அன்பு இல்லைன்னா அந்த உலகத்தில் நான் வாழ்ந்தே கிட மாட்டேன் அப்படிங்கிற மனசில் இருந்தீங்கன்னா இன்னைக்கு அதை தூக்கி தூர போடுங்க. தூர போட்டுட்டு எந்த உறவு உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தோ, எந்த உறவு உங்களை மதிக்காம மட்டம் தட்டி வச்சிருந்தோ அந்த உறவு முன்ன நம்ம வாழ்ந்து காணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வாங்க. அதுக்காக என்ன பண்ணணும்னா அந்த உறவை பிடிச்சி பிடிச்சி வைக்காதீங்க. அதை பிடிச்சி பிடிச்சி வைக்கும்போது அது வந்து உங்ககிட்ட உண்மையாக இருக்காது. என்னைக்காவது ஒரு நாள் உங்களை விட்டுட்டு வெளியே போக தான் செய்யும். அப்போ அந்த உறவே நம்மளை தேடி வரணும்னா எதுக்காக நம்ம மதிப்பை அவங்க அவங்க முன்ன நம்ம இழந்தோமோ, எதுக்காக அவங்க நம்மளை ஏளனமாக பார்த்தாங்களோ அது என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்க முன்ன உங்கள் மதிப்பு தரத்தை உயர்த்தி காணிக்கணும். அதுக்கு உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகணும். உங்களால் முடியுங்கிற ஒரு நிலைமையை நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வரணும். நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன், தனிமையில் நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான யோசனையை விட்டுட்டு என்னாலேயும் எல்லாம் பண்ண முடியும், என்னாலேயும் சாதிக்க முடியும், எனக்குள்ள ஒரு தைரியம் இருக்குது, எனக்குள்ள ஒரு திறமை இருக்குது, அதை நான் எப்படி வெளிக்கொண்டு வருவேன், அதில் நான் வந்து பெரிய அளவில் நான் முன்னேறி காண்பிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை கூட்டிக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யாருமே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதை க்ளீனாக புரிஞ்சுக்குங்க. அந்த பிரச்சனை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்குது. அதனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் அதை மேற்கொண்டுருவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள வளர்த்துக்கணும். இப்படி நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும்.
எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது உங்களை மேற்கொள்ளாது. எல்லாத்தையும் தாண்டி செல்ல நீங்கள் கற்றுருப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கணும், இருக்குது. இந்த தன்னம்பிக்கை இருந்தாலே இந்த உலகத்தையே நம்ம என்ன செய்யலாம், நல்லா சாதிக்கலாம். உலகத்தில் முதல்ல தன்னம்பிக்கையை வளர்த்துக்குங்க. அடுத்தவங்க மதிக்கலை மதிக்கலை அப்படின்னு சொல்லி இடம் கொடுக்குறதே நம்ம தானே. வள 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 எதையாவது பேசுகிறோம், தேவையான இடத்துல தேவையான வார்த்தைகளை மட்டும் நம்ம சொல்லணும். அந்த தேவையான வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல தான் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்தவங்க ஒர்க்கை அவங்க உங்ககிட்ட தந்தாங்கன்னா தயவு செய்து சிரிச்சுட்டே என்னால் முடியாதுன்னு சொல்லி பழகிக்குங்க. ஏன்னா உங்கள் ஒர்க்குக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்தவங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் ஒர்க்கை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து முன்னேற முடியாது. அதனால் உங்கள் மதிப்பு மரியாதையை வளர்த்துக்கணுன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும். இப்படி செய்யும்போது உங்கள் மரியாதை கண்டிப்பாக வளரதான் செய்யும், மங்கி போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.